அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் அறுநூற்று இருபத்தி ஆறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது புஷ்கரார்த்த தீப பச்சிமேரு கஷேத்திர பவிஷ்யகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ओम ग्रीं पुष्कर्तपक्षिमेर भरदक्षेत्रै भविष्यगाल श्रीवीन देन्द्रनाथ स्वामी तीर्थंगर जन देवाय नमग ओं ग्रीं पुष्कर्तद्वीपक्षिमेर भरदक्षेत्रैभविष्यल श्रीवीन देन्द्रनाथ स्वामी तीर्थंगर जन देवाय नमग ओम ओ ग्री पुष्कर्तद्वीप्चिमेर भरद क्षेत्र भविष्य श्रीवीन देन्द्रनाथ स्वामी तीर्थंगर परमजन देवाय नमग ओं ग्रीं पुष्कर्तद्वीप्चिमेर भरद क्षेत्र भविष्य श्री विन देन्द्रनाथ स्वामी तीर्थंगर परमजन देवाय नमः ஓம் கிரீம் புஷ்கத்தீப பட்சிமேரு ஸ்ரீ வினதேந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர தீங்கரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீப ஸ்ரீ வினதேந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபட்சிமேரு பரத கஷ் பவிஷியகால வினதேந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர தீங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீப சுவாமி தீர்த்தங்கர பவிஷியகீவினேந்திரநாஸஸ்வமீ தீங்கரமஜனேவாய நமக ഓം ഗ്രീം ഭരതക്ഷേത്ര ശ്രീ ഭരക്ഷേത്ര സ്വാമി തീർത്ഥങ്കര പരമജന ദേവായ നമോ നമ